புனித மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினாறு, இறைவசனம் இருபத்தி ஏழு. மானிடமகன் தம் தந்தையின் மாட்சியோடு தம் வான தூதர்களுடன் வரப்போகிறார். அப்பொழுது ஒவ்வொருவருக்கும் அவரவர் செயலுக்கேற்ப கைமாறு அளிப்பார். ஜெபம். வானதூதர்களுக்கெல்லாம் தலைவராய் மேலான தெய்வமாய் திகழும் அன்பு இறைவா, உம்மை போற்றுகின்றோம். உமது சிலுவையால் இவ்வுலகை வாழ்வை நீர் வென்றீர் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். உமது சிலுவையை எங்களது வாழ்வின் எல்லாமுமாக கொண்டு வாழவும், எங்களது நற்செயல்களுக்கு ஏற்றவாறு கைமாறு பெற்று வாழவும் தேவையான அருள் வரங்களை தந்தருளும். Amen.